செப்டம்பர் ஒன்பதாம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் முப்பத்தி மூன்று பதினைந்து. அநியாயம் செய்யாதபடி ஜீவ பிரமாணங்களில் நடந்தால் அவன் சாகாமல் பிழைக்கவே பிழைப்பான் என்பதே. அவன் சாவதில்லை என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. ஆனால் சரீரத்தில் மரணத்தை காணாதவர்கள் யார்? எல்லோருக்கும் மரணம் இருக்கிறதே என்பீர்களானால் இதை குறித்து சற்று தியானிக்கலாம். கர்த்தரை பொறுத்தவரையில் சரீர மரணம் என்பது மரணமே அல்ல, அது திரும்ப எழுப்பப்படுவதற்கான நீண்ட நித்திரையாகவே கர்த்தர் கருதுகிறார். மத்தேயு ஒன்பது இருபத்தி நாலில் இந்த சிறு பெண் மரிக்கவில்லை, நித்திரையாயிருக்கிறாள் என்றார் என்றே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு குறிப்பிடுவதை கவனியுங்கள். அப்படியானால் எது மரணம் என்று கேட்பீர்களானால் ஆத்துமாவில் உண்டாகும் மரணத்தையே கர்த்தர் மரணம் என்று குறிப்பிடுகிறார். இதே ரோமர் ஆறு இருபத்தி மூன்றில் பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் குறிப்பிடுகிறது. விலக்கப்பட்ட பழத்தை புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கர்த்தர் ஆதாமிடம் சொல்லியிருக்க, பழத்தை சாப்பிட்ட பின்னும் ஆதாம் தொள்ளாயிரத்து முப்பது வயது வரை வாழ்ந்தாரே, அப்படியானால் கர்த்தர் சொன்னது ஆதியாகமத்திலேயே பொய்யாகிவிட்டதே என்று சொல்லுகிற நாத்திகவாதிகள் உண்டு. கர்த்தர் அங்கே குறிப்பிட்ட மரணம் என்பது சரீர மரணத்தை அல்ல, பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தையே அங்கே வேதம் குறிப்பிடுகிறது. அப்படியே பழத்தை சாப்பிட்டவுடன் அவர் ஆத்துமா மரித்து போனது. ஆகவேதான் அந்த ஆத்துமாவை மீட்கும் இரட்சகர் வருவார் என்பதையும் அப்போதே முன்னுரைத்தார். யார் ஒருவர் தேவனுடைய நீதியை நிறைவேற்றி ஆவியின் பிரமாணத்தில் நடந்து கொள்கிறார்களோ அவர்களே ஆத்துமாவில் சாவதில்லை. இது எப்படி சாத்தியம் என்றால், உலகின் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை அண்டிக் கொண்டு அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு அவருடைய கிருபையால் அன்றி இவைகளை ஒரு மனிதனும் நிறைவேற்ற இயலாது. யோவான் பதினொன்று இருபத்தைந்து, இயேசு அவளை நோக்கி, என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், இயேசுவால் அன்றி நமக்கு நித்திய ஜீவனுக்கு வழியே இல்லை. ஆமேன், அல்லேலூயா.